அடுத்த ஏகமது 25 ஆண்டுகள் அல்ல பாதார்வடும் ஈர்சரித்திராந்திராமாண்டு எங்கள் குடும்ப உறவுகளில் சில நிரந்தரமாக முடிவுக்கு வரப்போகிறது. அண்ணன், தந்தை, மாமா, நானன் நந்தவா,
அத்தை, அத்தை மாமா,
அத்தை மாமா, தாய் டாஜி.
இதன் மூலம் எங்கள் வீட்டில் பல உறவுகள் முடிவுக்கு வரப்போகிறது. எங்கள் குடும்பத்தில் 2.5 முதல் 3 பேர் மட்டுமே எஞ்சி இருப்பார்கள். தைரியம் தரும் ஒரு மூத்த சகோதரனும் இருக்க மாட்டார். ஒரு புத்திசாலி புத்திசாலி தம்பியும் இருக்க மாட்டார்.
வீட்டில் மைத்துனி இருக்க மாட்டார். தம்பி இருக்க மாட்டார். மருமகள் கூட தனியாக இருப்பார்.
அவளை கவனித்துக் கொள்ள யாரும் இருக்க மாட்டார்.
குறும்புக்கார மைத்துனர் இல்லை, புத்திசாலி சுறுசுறுப்பான அத்தை இல்லை.
சுருக்கமாக சொன்னால் ஒரே ஒரு குழந்தை மட்டுமே, ஒரு ஃபேஷன் நான் மட்டும்தான் குடும்பம் முடிவுக்கு வருகிறது.
இரண்டு சகோதரர்களின் குடும்பம் கூட இப்போது கடைசி கட்டத்தில் உள்ளது. முன்பு பெரிய குடும்பங்கள் மண் வீடுகளில் வசித்து வந்தன. இப்போது பெரிய பங்களாக்களில் 2.5 அல்லது 3 பேர் மட்டுமே வாழ்வது பேஷனாகிவிட்டது. இதையெல்லாம் பார்க்கும்போது என் மனம் மிகவும் வேதனையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரே குழந்தைக்கு நாம் என்ன மாதிரியான பொறுப்பை கொடுக்க முடியும்? கடினமான காலங்களில் அவருக்கு வலிமையையும் தைரியத்தையும் யார் கொடுப்பார்கள்? அவருக்கு சகோதரர் இல்லாத போது யார் அவருக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள்? இந்துக்களின் மக்கள் தொகை குறைந்து வருவது கவலைக்குரிய விஷயமாக மாறி வருகிறது. நமது போக்கை நாம் மாற்ற வேண்டும். குழந்தைகளின் திருமண வயதை நீ நன்றிருத்திரும் சரியானதில் அறிக்க வேண்டும்.
ஒன்று குடியேறுதல் என்ற பெயரில் இந்த வயது முரணாக தள்ளப்படுகிற ரீதியில் கிட்டத்தட்ட ஒரு தலைமுறை இறக்கப்படுகிறது என்ற குடுவேலையை இத்திருமணர்க்கும்
இந்த வாங்கரின் பாரியாத உரூபாவின் வயது கடந்திருக்கும். மிக முக்கியமாக ஹம் தோ ஹமாரா ஏக் என்ற குடும்பம் ஏற்கார்கள்.
கிராமத்தை யார் கவனிப்பார்கள்? பிறகு கிராம வீடு மூடப்படும். சனா சுழியும் போக முடியுமா இல்லையா? அதற்கு உத்தரவாதம் அளிக்க முடியாது.
ஏனென்றால் இங்கே முத்துயமா அவுத்தோகல் கிராமா. மேலும் ஹமாரா ஏக் தனது சொந்த வாழ்க்கையில் பிஸியாக இருக்கிறார்.
இது ஒரு சோகமான உண்மை. எனவே நம் குடும்பம் வளர வேண்டும், யாராவது விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும். ஆனால் நம் முன்னோர்கள் ஏற்றுக்கொண்ட குடும்ப ஏற்பாடு சரியானது.
இது சிந்திக்க வேண்டிய ஒன்று.